முருகரே அரங்கர், அரங்கரே முருகர். ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று மதியம் பனிரெண்டு மணியளவில் நீர்மோர், சாம்பார் சாதம், தயிர் சாதம், அவியல், உருளைக்கிழங்கு பொரியல், நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலும்பிச்சை ஊறுகாயும் ongarakudil ஆசான் குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்கள் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடமான ஐகிரவுண்ட் ஜிஹெச் அருகில் உள்ள ஐந்து ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜா நகர், பாளையம் கோட்டையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர் திரு சிவபாலன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், திருமதி கிரிஜா அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் ஐஓபி பேங்க், திருமதி கோமதி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் ஐஓபி பேங்க், உயர் திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி, இவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சஹானா கொலம்பஸ் யுஎஸ்ஏ. உயர் திரு ஸ்ரீராம் அவர்கள் குடும்பத்தார்கள் Srinidhi chit fund and finance private limited Kodeeswaran Nagar. உயர் திரு குரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் குடும்பத்தார்கள் ஸ்ரீ மெடிக்கல்ஸ் ரெட்டியார்பட்டி. உயர் திரு ஜோதி கணேஷ் தீபா அவர்கள் குடும்பத்தார்கள். மேலும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு. நன்றி, வணக்கம்.